பெண்களை குறித்து அதிகமாக பேசுகிறீர்களே, ஏன்? ஆண்களுக்கு பிரச்சனை இல்லையா? ஆண்களுக்கு பிரச்சனை உண்டு. பெண்களை விட அதிகமான பிரச்சனைகள் ஆண்களுக்கு உண்டு. ஆனால் ஒரே வித்தியாசம், அந்த பிரச்சனையை அவர்களே தேடிக்கொண்டால் ஒழிய அவர்களுக்கு அது வந்து சேர்வதில்லை. ஆனால் பெண்களுக்கு இயல்பாக பெண்ணாக இருப்பதே பிரச்சனையாக இருக்கிறது. இன்னும் அதற்கான தீர்வு கண்டுபிடிக்கப்படவில்லை என்பதற்காகத்தான் நாங்கள் எல்லோரும் பெண் விடுதலையை குறித்து சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். மேடையில் வீற்றிருக்கக்கூடிய ஆண்களுக்கும், இதோ நான் வந்து நின்று பேசுகிறேனே, நர்த்தகி நட்ராஜ், சுமதி, லீமா ரோஸ் போன்றவர்கள் இந்த மேடையில் வந்து உங்களுக்கு முன்னால் நின்று பேசுவதற்கு பின்னாலும் என்ன வித்தியாசம் தெரியுமா? மேடையில் இருக்கின்றவர்கள் ஆண்கள் இந்த மேடைக்கு வருவதற்கு ஒரு ஐம்பது ஆண்டு காலம் நீங்கள் உழைத்திருப்பீர்கள், அறுபது ஆண்டு காலம் உழைத்திருக்கலாம், முப்பது ஆண்டு காலம் உழைத்திருக்கலாம். ஆனால் பெண்களாகிய நாங்கள் இந்த மேடைக்கு வருவதற்கு பின்னால் எட்டாயிரம் ஆண்டு கால போராட்டம் இருக்கிறது. அந்த போராட்டம் இல்லாமல் இங்கே பெண்கள் வந்து உட்கார்வதற்கு வாய்ப்பு இல்லை என்பதனை நாம் அடிப்படையில் புரிந்து கொள்ள வேண்டும். என்ன தலைப்பில் பேசுகிறீர்கள் என்று என்னை கேட்டார்கள். சாதாரணமாகவே நீ எந்த தலைப்பில் பேசுகிறாய் என்று கேட்கின்றவர்களை எனக்கு பிடிக்கும். வல்லமை தாராயோ என்கின்ற தலைப்பிலே நான் பேசுவதற்காக அவர்களிடத்தில் சொன்னேன். அவர்கள் உடனடியாக அதை ஒப்புக்கொண்டார்கள். சேவை என்பது அவ்வளவு சுலபமாக வந்து சேர்ந்து விடாது மக்களுக்கு. எங்கே கடமை தவறப்படுகிறதோ அங்கேதான் மனிதாபிமானம் கொண்டவர்கள் சேவையை முன்னெடுக்கிறார்கள். சேவை செய்வதற்காகவே கோடிக்கணக்கான ரூபாய்களை செலவழிக்கக்கூடிய ஒரு சங்கம் ரோட்டரி சங்கம். நான் எப்பவுமே சொல்லுவேன், ஒருவேளை இந்த பணத்தை ஜெனரல் எலெக்ஷன்ல போட்டாங்கன்னா இங்க ரோட்டரியனா இவர் கவர்னரா இருக்கிறார்ல, அவர் ஒரு எம்பியாவோ இல்லைன்னா ஒரு மந்திரியாவோ வந்துடலாம், அவ்வளோ செலவு பண்றாங்க. ஆனால் அவர்கள் கவர்னர் ஆவதற்கும் அவர்கள் மந்திரியாவதற்கும் நீங்கள் கவர்னர் ஆவதற்கும் சேர்மன் ஆவதற்கும் நடுவிலே இருக்கக்கூடிய வித்தியாசம் பாரமானது, பாரியமானது. சம்பாதிப்பதற்காக யார் வேண்டுமானாலும் எலெக்ஷனில் நின்று கொள்ளலாம். ஆனால் சேவை செய்வதற்காகவே செலவழித்து தன்னை முன்னிறுத்தி கொள்ளக்கூடிய இத்தகைய தொண்டு நிறுவன மக்களை நான் பாராட்டுகிறேன். அவர்களுக்கு நான் நன்றியை சொல்லிக் கொள்கிறேன். வல்லமை தாராயோ என்பது நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு. நான் தமிழ் படித்தவள். வல்லமை என்கின்ற சொல் கொஞ்சம் வித்தியாசமானது. வலிமை என்பது அல்ல வல்லமை. வலிமை வேறு, வல்லமை வேறு. இப்ப ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, மரம் இருக்கு இல்லையா, அது வலிமையானது. புல்லு இருக்குல்ல, அது வல்லமை பெற்றது. எப்படி சொல்றேன்? ஒரு மிகப்பெரிய ஒரு புயல் வருகிறது, ஒரு காற்று, சூறை காற்று வருகிறது, வலிமை கொண்ட மரம் சாய்ந்து விடுகிறது. ஆனால் வல்லமை பெற்ற புல் அந்த சூறை காற்றிற்கு தன்னை ஒப்பு கொடுத்து வளைந்து கொடுத்து அது கடந்து போனவுடன் மறுபடியும் நிமிர்ந்து நிற்கிறது இல்லையா? அதுதான் வல்லமை பெற்றதற்கான ஒரு உதாரணம். ஆற்றங்கரை ஓரத்திலே அசைந்து நிற்கும் நாணலது காற்றடித்தால் சாய்வதில்லை, கனிந்த மனம் வீழ்வதில்லை என்றான் கண்ணதாசன். கனிந்த மனம் கொண்டவர்கள்தான் வல்லமை பெற்றவர்களாக இருக்கிறார்கள். அந்த வல்லமை பெறுவதற்கு நமக்கு மிக முக்கியமாக மிக ஆழமான மிக உறுதியான மனம் தேவைப்படுகிறது. நான் ஒன்றை புரிந்து கொள்கிறேன், ஒன்றுக்காக நான் சில விஷயங்களை விட்டுக் கொடுக்கிறேன் என்று சொல்லக்கூடியவர்கள் இந்த உலகத்தில் ஜெயித்து விடுகிறார்கள். நிறைய இளைஞர்கள் வந்திருக்கிறீர்கள் என்பதற்காக சொல்லுகிறேன். வாழ்க்கை ஒரு விசித்திரமான பேருண்மையை நமக்கு முன்னால் போடுகிறது தோழமைகள். அந்த விசித்திரமான உண்மையை எப்படி புரிந்து கொள்வது, எப்படி வல்லமை பெறுவது என்பதற்காக நான் உங்கள் முன்னால் சிந்திக்கிறேன். காலையில ஒரு மிகப்பெரிய ஒரு மெசேஜ் வந்திருந்தது. அந்த மெசேஜை நான் படிச்சேன். ஒரு மூன்று பக்கம் இருக்கும் மெயில்ல வந்திருந்தது அந்த மெசேஜ். அந்த மெசேஜ் என்ன சொல்லுது? லா ஆஃப் வேஸ்ட் எனர்ஜி என்பது டாபிக். இன்னைக்கு நான் நிறைய பிள்ளைகளை பார்க்கிறேன், நிறைய இளைஞர்களை, நிறைய பெண்களை பார்க்கிறேன். தோல்வியை கண்டு அவர்கள் பயப்படுகிறார்கள், தோல்வியை கண்டு நடுங்குகிறார்கள். யாரும் இல்லை, எனக்கு பின்னால ஒரு அம்மா பேச வருவாங்க, நர்த்தகி நட்ராஜ்னு பேர் அவங்களுக்கு. அவங்க பேசுறதை மட்டும் கேளுங்களேன். இந்த பயணத்திற்கு பின்னால் அவர்கள் அடைந்த அவமானங்களும் அவர் அடைந்த காயங்களும் அவருடைய பயணத்திற்கான கரடு முரடான முள் பாதைகளும் லா ஆஃப் வேஸ்ட் எனர்ஜி என்பதனை நாம் புரிந்து கொள்வதற்கு அடிப்படையான ஒரு விஷயமாக இருக்கும். என்னையும் உட்படுத்தி கொண்டு நான் சொல்லுகிறேன், லீமா ரோஸ் அவர்களை உட்படுத்தியும் நான் சொல்லுகிறேன். அவமானங்களையும் துக்கங்களையும் துன்பங்களையும் தோல்விகளையும் நஷ்டங்களையும் சந்திக்காமல் நம்மால் வெற்றி கனிகளை சுவைத்துவிட முடியாது. யாரெல்லாம் அந்த தோல்விகளையும் துன்பங்களையும் கண்டு வாடி விழுகிறோமோ அவர்கள் வலிமை பெற்றவர்களாக இருந்த காரணத்தினால் வீழ்கிறார்கள். யாரெல்லாம் அந்த துன்பங்களை எதிர்த்து மீண்டும் எழுந்து நிற்கிறோமோ அவர்களெல்லாம் வல்லமை படைத்தவர்களாக மக்களுக்கு முன்னால் நிற்கிறார்கள் என்பதனை மட்டும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். லா ஆஃப் வேஸ்ட் எனர்ஜின்னு ஒரு நாலு மூணு பக்கங்க. ஒரு சிங்கம் அப்படின்னு ஆரம்பிச்சது அந்த அந்த செய்தி. ஒரு சிங்கம் என்ன பண்ணுது? வேட்டைக்கு போகுது. ஒரு நாள் முழுக்க வேட்டையாடுது.
இரை கிடைக்கல. ரெண்டாவது நாள் பசியுடன் வேட்டையாடுது, இரை கிடைக்கல. மூன்றாவது நாள் பசியின் உக்கிரத்தில் அது வேட்டையாடுகின்ற பொழுது அதற்கு ஒரு இரை கிடைக்கிறது. அதனுடைய பவர் எனர்ஜியை வச்சு ஒரு ஸ்ட்ராட்டஜி போட்டா அதனுடைய தொண்ணூறு விழுக்காடு எனர்ஜி வேஸ்ட் ஆயிருக்கு. பத்து பர்சன்ட் தான் அது ஜெயிச்சிருக்கு. அந்த பத்து பர்சன்ட் அது ஜெயிக்கிறதுக்கு நூறு பர்சன்ட் அது தன்னை போட வேண்டியதாக இருக்கிறது. தொண்ணூறு பர்சன்ட் என்பது வேஸ்ட் கிடையாது. அந்த தொண்ணூறு பர்சன்ட் என்பது தான் இன்வெஸ்ட்மெண்ட் என்று பேசுகிறார். அந்த தொண்ணூறு பர்சன்ட் இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் பத்து பர்சன்ட் ஜெயிக்க முடியாது. உதாரணமாக இன்னொரு ஒரு விஷயம் அதுல சொல்லப்பட்டிருக்கு. விதைகள் இருக்குல்ல, விதைகள், மரங்கள் வளரக்கூடிய விதைகள், அதில் எண்பது விழுக்காடு பறவைகளால் தின்று தீர்க்கப்படுகிறது. இருபது பர்சன்ட் தான் இந்த உலகத்துல மரம், எண்பது பர்சன்ட் தின்று தீர்க்கப்படுகிறது. மழை இருக்கு இல்லையா, அந்த மழையில் எண்பத்தி ஐந்து விழுக்காடு மழை கடலில் தான் பெய்கிறது, நமக்கு வந்து சேர்வதில்லை. இது எல்லாம் லா ஆஃப் வேஸ்ட் எனர்ஜி. ஏதோ ஒன்று வேஸ்ட் ஆகிறது என்று நினைக்கிறோம், கிடையாது. அது வேஸ்ட் ஆகல, அது இன்வெஸ்ட் ஆகிறது என்பதனை எப்பொழுது நாம் புரிந்து கொள்கிறோமோ வாழ்க்கையில் வல்லமை பெறுகிறோம். நமக்கு பல நேரங்களில் உடனடியாக இந்த இன்ஸ்டன்ட்டை கண்டுபிடிச்சவனை என்ன பண்றதுன்னு தெரியல. காஃபி போடணும்னா ஒரு நாற்பது நிமிஷம் ஆகுங்க. காஃபி வந்து ஃபில்டர் போடணும்னா ஒரு நாற்பது நிமிஷம் ஆகும். இப்ப என்ன ஆயிடுச்சு, எல்லாம் இன்ஸ்டன்ட். சமைக்கணும் அப்படின்னா ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆகும். நாற்பது நிமிஷம் நான் சாப்பிட்டு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. எல்லாமே இன்ஸ்டன்டா எப்படி கிடைக்கும்? நாம் காத்திருப்பதில்லை. காலம் கனிவதற்காக சரியாக காத்திருக்கின்றவர்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கிறார்கள். நான் ஒரு உதாரணத்திற்கு உங்களுக்கு சொல்லுகிறேன் எப்படி சில வல்லமைகளை பெறுவது. What is the strategy? அதனுடைய ஸ்ட்ராட்டஜியை புரிஞ்சுக்கோங்க. ஸ்ட்ராட்டஜியை புரிஞ்சு கொள்ளுங்கின்ற பொழுது நமக்கான வெற்றியை நாம் தவிர்க்க முடியாது. நான் வந்து நேற்று இரவு புறப்பட்டு வரும்பொழுது திடீர்னு நிறைய நாள் பார்த்திருக்கேன், நேற்று பார்த்தேங்க ஒரு விஷயத்தை. ஜீசஸ் கால்ஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் இருக்கு. அது எங்க இருக்குன்னா எங்க பட்டினப்பாக்கம் தாண்டி வந்து ஒரு லெஃப்ட் சைட்ல இப்படி திரும்பினோம்னா அந்த ஓரத்துல இருக்கு ஜீசஸ் கால்ஸ்னு ஒரு அமைப்பு இருக்கு. அது ஒரு கிறிஸ்துவ அமைப்பு. அந்த அமைப்புல இந்த ரெண்டு கையை இப்படி வச்சிட்டு இருக்கிற மாதிரி ஒரு படம் பார்த்திருப்பீங்க நீங்க. இயேசு கிறிஸ்துவனுடைய கரங்களாக அது வந்து சொல்லப்படுது. அதற்கு ஒரு வரலாறு இருக்கு. நம்மில் பல பேருக்கு தெரியாது அந்த வரலாறு. அந்த வரலாறு என்ன தெரியுமா? அது ஜீசஸ் கிரைஸ்டனுடைய கரங்கள் அல்ல. அது யாருடைய கரங்கள் அப்படின்னு பார்த்தா ஒரு ஐம்பது ஆண்டுகள் அறுபது ஆண்டுகளுக்கு முன்னால் இரண்டு சகோதரர்கள் ஒரு குடும்பத்துல பிறக்கிறாங்க. ஒருத்தன் சிற்பி, ஒருத்தன் ஓவியன். ரெண்டு பேரும் வராங்க. ரெண்டு பேருமே தன்னுடைய ஆற்றலை வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காக வளரும் பொழுது ஒரு பதினைந்து ஆண்டு இவனுக்கு, பதினேழு ஆண்டு அண்ணனுக்கு. அண்ணன் ஓவிய, தம்பி சிற்பி. அவன் என்ன பண்றான், தம்பி இல்ல தம்பி தான் ஓவியன், அண்ணன் சிற்பி. தம்பி வந்து தான் ஓவியத்தை வளர வரைய வேண்டும் என்பதற்காக அவன் சொல்றான், நான் வந்து கத்துக்கணும், இந்த ஸ்கூல்ல போய் நான் கத்துக்கணும்னா நிறைய காசு செலவாகும், அண்ணா நீ ஒரு ரெண்டு வருஷம் உழைச்சி எனக்கு கொடு, நான் ஓவியன் ஆயிட்டு நான் வரைஞ்சி நான் ஜெயிச்சு உனக்கு கொடுக்குறேன், நீ சிற்பி ஆகலான். சரின்னு போறாங்க ரெண்டு பேரும் வேலை செய்யறதுக்கு. தம்பியை ஸ்கூல்ல சேர்த்துட்டார் அண்ணன். நான் அந்த பெயர்களை சொல்கிறேன், உங்களுக்கு எனக்கு நினைவில்லை, நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பெயர்கள் வரும். அண்ணன் என்ன பண்றார், போய் ஒரு இடத்துல வேலை செய்யறார். வேலை செய்து காசு அனுப்பிக்கிட்டே இருக்கார். அவரால் ரெண்டு வருஷத்துல அந்த படிப்பு படிச்சு முடிக்க முடியல, புகழ் பெற முடியல. ஐந்து வருடங்கள் ஆச்சு, ஆறு வருடம் ஆச்சு, ஏழு எட்டு ஒன்பது பத்து ஆண்டுகள் ஆயிடுச்சு. பத்து ஆண்டுகள் இவர் உழைத்து கொண்டே இருக்கிறார், அவர் வளர்ந்து கொண்டே இருக்கிறார். வளர்ந்த ஆள் ஆகியாச்சு. வீட்டுக்கு வரார். அண்ணா, இனிமேல் நீ சிற்பியாவதற்கான வேலையை செய், இருபத்தி ஏழு வயது தான் உனக்கு, பரவாயில்லை, நீ ஆரம்பி, நான் உன்னை பார்த்து கொள்கிறேன் என்ற பொழுது நன்றி தம்பி என்று அவர் கையெடுத்து அந்த தம்பியை கும்பிடுகிறார். அப்படி அவர் கும்பிட்ட கைதான் அது. இந்த தம்பிக்காக உழைத்து உழைத்து கற்களை உடைத்து உடைத்து அந்த கரங்கள் எல்லாம் சிதைந்து போய் நரம்புகள் வெளிப்பட்டு இரத்த காயத்துடன் இருக்கிறது. இனிமேலும் அவனால் பாறையை உடைக்க முடியுமே தவிர சிற்பியாக வர முடியாது என்பதற்காக அடுத்தவர்களுக்காக தன்னை தியாகித்த அந்த அண்ணனின் கரங்கள் தான் ஜீசஸ் கால்ஸ் இன்னைக்கு அந்த அந்த கரங்களா வச்சிட்டு இருக்கு. தியாகித்து பாருங்கள், அழித்து பாருங்கள். இதோ நாளை கிறிஸ்துமஸ். யார் அந்த கிறிஸ்து? ஏன் அவ்வளவு வல்லமை பெற்றவராக அவர் இருந்தார்? நான் சொல்லட்டுமா? கடவுள் அல்லங்க வல்லமை பெற்றவர். பாகவதன் முக்கியமா பகவான் முக்கியமா? பகவத்கீதை சொல்லுதுங்க இத, யார் முக்கியம்னு. கிறிஸ்துவ மதம் சொல்லுகிறது யார் முக்கியம் என்று. நாம் இதை சரியாக புரிந்து கொண்டால் வல்லமை பெறுவோம். பாருங்க, பெரிய மகாபாரத போர் நடக்குது. நான் போர் நடத்தி முடிச்சிட்டு இப்ப வந்து ஜீசஸ் கிரைஸ்டுக்கு வரேன். மகாபாரத போர் நடக்குது. முன்னால இருக்கிற பீஷ்மாச்சாரியார் கூப்பிடுறார், கிருஷ்ணனை கூப்பிடுறார். கிருஷ்ணா, நீ போருக்குன்னு வந்துட்டா எப்படி ஆயுதத்தை தூக்க மாட்ட? ஆயுதத்தை தூக்கு, ஆயுதத்தை தூக்கு. ஏன் தூக்க மாட்டேங்கிற? நான் இங்க நிறுத்துறேன்.
நேற்று இரவு நான் வீட்டில் விட்டு கிளம்புகின்ற பொழுது என் தாயார் சொன்னார், இருக்கிற கொடுமைகளிலேயே கொடூரமான கெட்ட பழக்கங்களிலேயே மிக பெரிய கெட்ட பழக்கம் சூது அப்படின்னு சொன்னாங்க எங்க அம்மா. எங்க அம்மா ஒரு முஸ்லீம் பெண். அவங்களுக்கு இதெல்லாம் எப்படி தெரியுதுன்னு தெரியல, எனக்கு தெரியற மாதிரி எங்க அம்மாவுக்கு தெரிஞ்சிருச்சு போல. எங்க அம்மா சொல்றாங்க, சூதுக்காக நடந்த போரில் நியாயத்தின் பக்கம் நின்ற கடவுளால் கூட அந்த சூதில் வென்றவர்களுக்காக ஆயுதம் தூக்க முடியவில்லைன்னு சொன்னாங்கங்க. வீட்டுல போய் யோசிச்சு பாருங்க நான் என்ன சொன்னேன்னு. சீக்கிரம் சொல்லி முடிச்சிட்டேன். கடவுள் நமக்கு துணை நிற்பான், ஆனால் நமக்காக அவன் எந்த ஆயுதங்களையும் எடுக்க மாட்டான். கூட தான் நிற்பார், சாட்சியா நிற்பார். ஏனென்றால் சூது அவ்வளவு கேடானது என்று சொல்கிறார். நான் இங்க சொல்றேன், ஆயுதத்தை தூக்கு என்கிறார் பீஷ்மாச்சாரியார். தூக்க மாட்டேன் என்பது சத்தியம். அப்பொழுது ஒரு வேலை செய்கிறார் பீஷ்மாச்சாரியார், நீ இப்போ ஆயுதம் தூக்கலனா நான் அக்னி சமாதி அடைவேன்கிறார். உடனே என்ன தெரியுமா பண்ணார் கிருஷ்ணன்? என்னையா சொல்ற அப்படின்ட்டு நேரா சக்கரை தூக்கிட்டு கீழே இறங்கிட்டு ஓடுறாரு அவரை பாக்குறதுக்கு. உடனே எல்லாரும் புடிச்சிட்டாங்க, டென்ட்டுக்கு வந்து உக்காந்துட்டாங்க, போர் முடிஞ்சிருச்சு. அப்போ கேட்கிறார் அர்ஜுனன், எதுக்கு ஆயுதத்தை தூக்குன, ஏன் டிராமா பண்ண? கிருஷ்ணன் சொன்னா, என்ன டிராமா பண்ண? ஆமா நீ டிராமா தான் பண்ண. நான் என்ன டிராமா பண்ணன்ற? நீ இருந்த இடத்துல இருந்து அந்த சக்கரத்தை விட்டு இருந்தா பீஷ்மாச்சாரியாரை கொன்னு இருக்கலாம்ல, எதுக்கு இறங்கி ஓடுன? புடிச்சுப்பாங்கன்னு தானே. உனக்கு பீஷ்மாச்சாரியாரை கொல்வது நோக்கம் இல்லை, வேற ஏதோ நோக்கம் இருக்குது, சொல்லு, எதுக்காக எடுத்துட்டு கீழே இறங்கி ஓடுன? கிருஷ்ணன் சொன்ன பதில் என்ன தெரியுமா? பீஷ்மாச்சாரியன் என் பக்தன், நான் பகவான். அவன் ஒரு சத்தியம் செய்திருக்கிறான், நான் ஒரு சத்தியம் செய்திருக்கிறேன். பகவான் தோற்கலாம், பாகவதன் தோற்கக்கூடாது என்பதுதான் மகாபாரதம், பகவத்கீதை. மனிதர்களை ஜெயிக்க வைப்பதற்காகத்தான் இறைவன் வந்தான். அவதாரம் எடுத்தது மானிடர்கள் சிறப்பாக வல்லமை பெற வேண்டும் என்பதற்காகத்தான். இயேசு கிறிஸ்து இப்படி போய்கிட்டு இருக்கிறார். ஒரு பெண்ணுக்கு ரொம்ப உடல் நலம் சரியில்லை, ரத்த போக்கு. ரத்த போக்கில் இருக்கக்கூடிய அந்த பெண் கிட்ட யாரோ ஒருத்தங்க சொல்லிட்டாங்க, நீங்க போய் இயேசு கிறிஸ்துவை சந்திச்சீங்கன்னா குணமாயிரலாம், அவர் வந்து பெரிய மரணத்திற்கான மருத்துவர், அவர் போய் அவரை பார்த்துருங்கன்னு. அந்த அம்மா நம்புச்சிங்க. நாம நம்புறோம்ல, எத்தனை விஷயங்களை நாம நம்புறோம். அப்படி அந்த பெண் நம்பிவிட்டு வருகிறாள் இயேசு கிறிஸ்துவை சந்திப்பதற்காக. ரொம்ப பெரிய கூட்டம், இதோ இந்த மாதிரி இருக்கு கூட்டம், நடுவுல ஒத்தையாளா ஜீசஸ் கிரைஸ்ட் வந்துட்டு இருக்காரு. இந்த அம்மா என்ன பண்ணுச்சுன்னு தெரியல, என்ன மாதிரி பொண்ணா இருக்கும் போல இருக்கு.
முண்டி அடிச்சுட்டு உள்ள போயிடுச்சு. ஜீசஸ் கிரைஸ்ட் போயிட்டே இருக்கிறார். போய் அவரை கூப்பிட்டுறலான்ற மாதிரி போச்சு பாருங்க. கூட்டம் அவரை தள்ளிக்கிட்டே போகுது. அவருடைய ஆடையை பிடிச்சிருச்சு அந்த அம்மா. பைபிள்ல இருக்கு இந்த கருத்து. ஆடையை பிடிச்சிருச்சு. ஆட்கள் தள்ளிக்கிட்டு கொண்டு போயிட்டாங்க. போன உடனே ஜீசஸ் கிரைஸ்ட் ஒரு பத்தடி தாண்டி சொன்னாராம், இது விவிலியம் சொல்லும் கருத்து, இது விவிலியம் சொல்லும் சத்தியம், இது வெறும் இயேசு கிறிஸ்துவுக்கான சொல் அல்ல. நீங்கள் எந்த சாமியை வணங்குகின்றவர்களாக இருந்தாலும் அந்த சாமிக்கும் இது பொருந்தும் என்பதற்காகத்தான் சொல்லுகிறேன். பிடிச்ச உடனே பத்தடி தாண்டி கேட்டாராம் இயேசு கிறிஸ்து, யார்ப்பா என்ன தொட்டது? கூட இருக்கிறவங்க சொன்னாங்களா, ஆயிரக்கணக்கானவர்கள் உங்களை சூழ்ந்து வருகிறார்கள், எல்லோரும் தான் உங்களை தொடுகிறார்கள், யார் என்று நான் சொல்ல? இயேசு கிறிஸ்து சொன்னாராம், இல்லை, யாரோ ஒருவர் என்னை விசுவாசத்துடன் தொட்டார்கள், என் உடம்பிலிருந்து வல்லமை புறப்பட்டது. எல்லோரும் தான் இறைவனை வேண்டுகிறோம். யார் விசுவாசத்துடன் இறைவனை தொடுகிறார்களோ அந்த இறைவனுடைய வல்லமையை அவரிடமிருந்து புறப்பட்டு வர செய்ய முடியும் என்று பைபிள் பேசுகிறது. மனிதனிடத்தில் எல்லா வல்லமையும் இருக்கின்றது. ஆனால் அந்த வல்லமையை வெளிப்படுத்தக்கூடிய பேராற்றலும் பெரும் கருணையும் மனிதர்களுக்கு இல்லாமல் போயிருக்கிறது என்பதற்காகத்தான் இந்த தலைப்பையெல்லாம் கொடுத்து சிந்திக்க வைக்கிறார்கள் என்று நான் நினைக்கிறேன். இந்த உலகத்திலேயே மிக கொடூரமான ஒரு விஷயம் சொல்லவா? மிக கொடூரமான விஷயம் சொல்றேன். சின்னதா யோசிக்கிறது. Thinking too small is a big crime. மிகப்பெரிய கிரைம் அது. சின்னதா யோசிக்காதீங்க, பெருசா யோசிங்க. எவ்வளவு பெருசா இருக்குதோ அவ்வளவு பெருசா யோசிங்க. அப்படி பெரிதாக யோசித்த காரணத்தினால் தானே எல்லோரும் முன்னேறி கொண்டிருக்கிறார்கள். நாம ஏன் சின்னதா யோசிக்கணும்? யோசிக்கிறது தானே, அதுல என்ன தடை? இதுல என்னங்க தடை? இங்கேயே வர்றது இல்லைங்க, மனசுலயே வர. இன்னைக்கு இந்த Parveen Sultana அக்காவோ அம்மாவோ பேராசிரியரோ தங்கையோ மகளோ யாருன்னா நினைச்சுக்கோங்க, ஒரு அற்புதமான டிப்ஸ் மட்டும் கொடுக்கிறேன். உங்களிடத்தில் நீங்கள் வல்லமை பெற வேண்டும் என்றால் நீங்கள் எதை அட்டைன் பண்ண நினைக்கிறீங்களோ முதல்ல அதை காட்சியா கொண்டு வாங்க பார்ப்போம். உங்களில் எத்தனை பேருக்கு அந்த வல்லமை இருக்கிறது? இங்க கவர்னரா உட்காரணும்னு முடிவு பண்ணிட்டீங்களா? காட்சியா முதல்ல கொண்டு வர பாருங்க. வராது. ஆற்றல் இல்லைன்னா வராது. முதல்ல காட்சி வராதுங்க. காட்சியை டீடைல் பண்ணுங்க, டீடைலிங்கா எடுங்க அந்த காட்சியை. இதுதான் ட்ரெஸ், இப்படித்தான் இருக்க வேண்டும், இப்படித்தான் நான் உட்கார வேண்டும், இதுதான் என்னுடைய சேர், இதுதான் என்னுடைய கார், இதுதான் என்னுடைய போர்டிகோ, இதுதான் என்று நீங்கள் காட்சிப்படுத்த காட்சிப்படுத்த அது உங்கள் வசப்படும். நம்மில் பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? நாம் காட்சிப்படுத்தவே தயாராக இல்லை.